சத்குரு ஞானானந்தகிரி பகவானுக்கு ஜெய். சத்குரு Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். வெயிலும் மழையும் மாறி மாறி வரும். ஒரேடியாக வெயிலும் அடிக்காது, ஒரேடியாக மழையும் பெய்யாது. அப்படி இருந்தால் நம்ம தாங்க மாட்டோம். இப்போ இன்பம் துன்பமும் மாறி மாறி தான் வரும். அது இயற்கை, இறைவனோட படைப்பு. இன்பம் வரும்போது போரும்னு யாருக்கும் தோன்றதில்லை, துன்பம் வரும்போது வேணும்னு யாருக்கும் தோன்றதில்லை. அப்போ அது எதனால வருதுன்னு மகான்கள் சொல்கிறாங்க, நம்மளுடைய வினை பயன்தான் அது. செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், அதுக்கு அடிப்படையான நல்ல பேச்சுக்கள், நல்ல சிந்தனைகள், அதனால் புண்ணியம் ஏற்பட்டு சுகமாக இருக்கும். செய்யக்கூடிய கெட்ட காரியங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட பேச்சு, அதனால் பாபம் ஏற்பட்டு கஷ்டப்படுறோம். விஞ்ஞானமும் வினை வினை பயன், வினை விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு ஒத்துக்கிறது. ஒரு ஒரு செயல் இருக்குது அப்படின்னா அந்த செயலுக்கு ஒரு விளைவு உண்டு, விதை போட்டால் முளைக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், பொதுவான உண்மைதான். ஆனால் மனுஷன் வந்து எத்தனையோ பிறவிகளாக இருந்திருக்கான். அத்தனை பிறவிகளில் எந்த பிறவியில் எந்த வினை செஞ்சோன்னு தெரியாது. மாணிக்க வாசகர் சொல்றார், புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி இல்லையா பறவையாய் கணங்களாய்னு அத்தனை பிறவி, எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன்கிறார். சாஸ்திரங்களில் எண்பத்தி நாலு லட்சம் பிறவி எடுத்து தான் மனித பிறவி கிடைக்கிறதுன்னு சொல்கிறது. இப்போ எவ்வளவு அரிது இந்த மனித பிறவி இல்லையா? இப்போ இந்த பிறவிக்கு அப்புறம் ப்ரமோஷன் ஆகி மேலே போகணுமே தவிர டீ ப்ரமோஷன் ஆகி கீழே போகக்கூடாது. அப்போ மேலே போகிறதுக்கான வழியை யார் காட்டுவா அப்படின்னா குருநாதர் மகான்கள் காட்டுவா. அதுக்காக இறைவனை எட்டக்கூடிய அளவுக்கான தவ வலிமையோ புண்ணியமோ நமக்கு இல்லை. நம்மளை எட்டுறதுக்கான கருணை அவருக்கு இருக்கு. நம்ம மேல் நோக்கி அங்கே போக முடியல, அவர் கீழ் நோக்கி பார்த்து இறங்கி வர்றார். அப்படி இறங்கி வருதல் அப்படிங்கிற வார்த்தைக்கான சம்ஸ்கிருதம் தான் அவதாரம்ங்கிறது. அவதரணம்னா இறங்கி வருதல்னு அர்த்தம். அப்படி இறங்கி வந்து நிறைய மகான்கள் வடிவத்தில் தான் பகவான் கலியில் காட்சி கொடுப்பார். பகவானை கலியில் ரெண்டு விதமாக தான் பார்க்க முடியும். ஒன்று, அர்ச்சாவதார விக்கிரகமாக கோவிலில் வழிபடலாம். அடுத்தது நடமாடுற தெய்வமாக மகான்களாக வழிபடலாம். அப்போ அந்த மகான்களுக்குள்ள தெய்வீகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இல்லையா? நம்ம படம் போடும்போது பின்னாடி ஒரு ஒளிவட்டம் போடுவோம். நிஜமாக அந்த ஒளிவட்டம்லாம் கண்ணுக்கு தெரியாது. நம்மளை மாதிரி தான் இருப்பாங்க. நம்மளை மாதிரி கூட நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சாமான்யமாக எடை போடுற மாதிரி இருப்பாங்க. ஏமாந்துட முடியாது. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? புல்லாங்குழல் இருந்தால் கிருஷ்ணன், வில் இருந்தால் ராமர், திரிசூலம் இருந்தால் சிவன் அப்படின்னு. மகானுக்கு என்ன அடையாளம்னா அன்பு, எளிமை, தெய்வீகம், கருணை, இதுதான் அடையாளம். இது எல்லார்ட்டையும் இருக்காது இல்லையா? எப்பவும் அன்பாக இருக்கிறது, எல்லார்ட்டையும் கருணையோடு இருக்கிறது, தெய்வீக தன்மைகளோடு இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னுடைய தெய்வீக தன்மை குலையாதபடிக்கு அடுத்த வாழ்வுக்கு உபகாரம் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஜென்மா, அதுதான் ஞானிகள். அப்போ அந்த தன்மையினால தான் அவங்களை கண்டுபிடிக்க முடியும். உருவத்தை வச்சு ஏமாந்துடக்கூடாது இல்லையா? வள்ளுவர் சொல்கிறார், மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடுங்கிறார். நீ தாடி வச்சுக்கோ, மொட்டை அடிச்சுக்கோ, வெள்ளை துணி கட்டிக்கோ, காவி கட்டிக்கோ, கோமணம் கட்டிக்கோ, இல்லை கட்டிக்காம இரு, இதனால ஞானம் கிடையாது. ஞானிகள் எப்படி வேணா இருக்கலாம். வெள்ளை வேஷ்டியில் இருப்பா, காவியில் இருப்பா, தாடி இருக்கும், மொட்டை அடிச்சிருப்பா, கோமணம் கட்டின சன்னியாசிகள் உண்டு, அவதூதர்களாக இருக்கிறவா உண்டு. இது வந்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய அடையாளம் இல்லை. வெளித்தோற்றம் ஏமாந்து போயிடக்கூடாது. அப்போ இந்த தன்மையை பார்த்து தான் நம்ம மகான்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்க முடியாட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம குருநாதர் ஞானானந்த சுவாமி சொல்லுவார், இறைவனை காண முடியவில்லை என்றால் கண்டவரை கண்டு விடுவோமே அப்படிம்பார். இப்போ கைலாசத்துக்கு போகணுன்னு எனக்கு ஆசை, போனதில்லை. போயிட்டு வந்தவாளை பார்த்தா அவள் நமக்கு அந்த பிரசாதம் கொடுத்து அந்த ஃபோட்டோவெல்லாம் கொடுப்பாள். ஒரு தடவை நீங்கள் வாங்க நான் கூட்டின்னு போகிறேன்னு கூட சொல்லுவாள் இல்லையா? அதனால் கண்டவரை கண்டு விடுவோமே. கடவுளை பார்த்தது யார்? ஞானிகள். அந்த ஞானிகளுடைய பக்தர்கள் மூலமாக தான் ஞானிகளை தெரிஞ்சுக்க முடியும். இந்த இந்த பக்தர் ரொம்ப நல்லவராக இருக்கார், நல்ல மனிதராக இருக்கார். அப்போ இவரோட குரு எப்படி இருந்திருப்பார்? அவர் பெரிய பிரம்ம ஞானி, அவரோட குரு எப்படி இருந்திருப்பார்? அப்படி தான் தெரிஞ்சுக்க முடியும், வேறு வழி கிடையாது. அதனால் உலகத்தில் நன்மை நல்ல குணங்களை பரப்புறது அப்படிங்கிறது தான் ஞானிகளோட பெரிய பணி. தபோவனத்தில் ஒரு சமயம் சாமி உட்காந்துருக்காரு, ஒருத்தர் தரிசனம் பண்ண வந்தவர் பக்கத்தில் உட்காந்துருக்கார். எதிர்க்க கட்டட வேலை நடக்குது. அவர் மனசில் நினைக்கிறார், ரொம்ப வயசானவர், எத்தனை நூற்றாண்டு இருந்தார்னே சொல்ல முடியாது இந்த சாமின்னு சொல்கிறாங்க. வயசான தாத்தா பழுத்த பழமாக இருக்கார், எங்கேயோ குக்கிராமத்தில் உட்காந்துருக்கார். அப்போல்லாம் ரொம்ப பேருக்கு தபோவனம் தெரியாது. இவரால் என்ன பயன்னு நினைக்கிறார். இப்போ ஒருத்தரால் சமூகத்துக்கு பையன்னா அவர் கட்டடம் கட்டுறார், ஆஸ்பத்திரி கட்டுறார், பள்ளிக்கூடம் கட்டுறார், ரோடு போடுறார், மரம் நடுறாருன்னா பையன்னு சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணுறாரு. எங்கேயோ உட்காந்துருக்காங்க, இவங்களால என்ன பையன்னு நினைக்கிறார்.
எதிர்க்க வேலை நடக்குது, மேஸ்திரி வந்து சிமெண்ட்டும் மண்ணும் கலந்து கலந்து பூசிக்கிட்டு இருக்கார். மண் ஒன்றோட ஒன்று ஒட்டுமா? ஒட்டாது. மண் இல்லாமல் கட்டடம் கட்ட முடியுமா? முடியாது. அந்த மண்ணை ஒட்டுறது எது? சிமெண்ட்டு இல்லையா? சாமி ஒரே வார்த்தை தான் சொன்னார், ஜீவன்கள்லாம் மண், ஞானி சிமெண்ட்டு அப்படின்னார். இவர் மனசில் நினச்ச கேள்விக்கு பதில். இவர் வாய் விட்டு கேட்கல, சாமி வாய் விட்டு சொல்லிட்டார். அதனால் உலகத்தை ஒற்றுமைப்படுத்தி மக்களுக்குள்ள ஒரு ஐக்கிய பாவத்தை உண்டாக்கி வேற்றுமையை களைஞ்சு அன்பு வழியில் மக்கள் வாழணுங்கிற ஒரே நோக்கத்தோடையே ஒரே குருநாதர் தான், ஒரே தெய்வம் தான், ஒரே பரம்பொருள் தான் வெவ்வேறு வடிவத்தில் வருது. அப்படி ராமனும் கிருஷ்ணனும் மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம்னா ஒரே நாராயணனும், தட்சிணாமூர்த்தியும் நடராஜனும் பிக்ஷாடனரும் ஒரே சிவபெருமானும், பத்ரகாளியும் லலிதா திரிபுர சுந்தரியும் ஒரே அம்பாளும், பழனி ஆண்டியும் வள்ளி தேவசேனையோட கூடிய முருகனும் ஒரே முருகனும், வல்லா கணபதியும் மரத்தடியில் இருக்கக்கூடிய சாதாரண பிள்ளையார் நம்ம நினைக்கிறோமே அவரும் ஒன்று தானோ. அப்படி Yogi Ramsuratkumar சுவாமியா, ஞானானந்த சுவாமியா, காஞ்சி பெரியவாளா, சிருங்கேரி பெரியவாளா, ரமண மகர்ஷிகா, சேஷாதிரி சுவாமிகளா, அத்தனை மகான்களாகவும் அத்தனை தெய்வமாகவும் இருக்கிறது ஒரு சக்தி தான். அது ஏன் பின்ன இத்தனை வடிவம் எடுக்கிறது அப்படின்னு கேட்டால் மக்களுடைய புரிஞ்சுக்கிற தன்மை ஒருத்தருக்கும் மாறும். வீட்டில் சாப்பாடுன்னு எடுத்தால் சில பேருக்கு காரம் பிடிக்கும், சில பேருக்கு தீதிப்பு பிடிக்கும் இல்லையா, சில பேருக்கு புளிப்பு பிடிக்கும். அம்மா என்ன பண்ணுறாங்க, யாருக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் சேர்த்து சமைச்சு யாருக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்கன்னு போடுற மாதிரி கடவுள் தன்னைத்தானே அமைத்து கொள்கிறார் பல வடிவத்தில் பல ஞானிகளாக. சில பேருக்கு நாமம் ஈடுபாடு, அதனால அவளுக்கு நாமத்தை சொல்கிறது அது போரும் அப்படின்னு. ஏன்னா அதுதான் சாரம், பகவான் நாமா தான் சாரம். பகவான் வேற குரு வேற இல்லை, குரு நாமமே சாரம். சில பேருக்கு சடங்கு சம்பிரதாயத்தில் ஈடுபாடு உண்டு, அவங்களுக்கு இது மட்டும் போகிறோன்னா அவங்களுக்கு திருப்தியாக இருக்காது. ஆனால் அவங்களுக்கு வழிகாட்டுறது ஒரு மகான். சில பேருக்கு நீ எல்லாத்தையும் பண்ணுற பண்ணுற நீ யாருன்றதை கண்டுபிடிங்கிற ஆத்ம விசாரம். சில பேருக்கு அது பிடிக்கும், அவளுக்கு அந்த மார்க்கம். அப்படி எல்லா விதமான பக்தர்களுக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பரம்பொருள் பல ஞானிகளாக வருது. இப்போ நமக்கு ஐக்கியமான வழிபாடு வேணும். நம்ம சுவாமி சொல்லுவார், ஞானானந்த சாமி, ஒரு குரு ஒரு நாமம் ஒரு மார்க்கம் என்று நிலைப்பட வேண்டும். இது எல்லாருக்கும் புரியும். எங்கள் குருநாதர் இவர் தான், இதுதான் அவரோட நாமம், இதுதான் மார்க்கம், அதில் ஸ்ட்ரிக்டாக இருக்கும், ரைட்டு. அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது என்ன ஆகும், இது அவரா, அவர் எங்கள் குரு இல்லைங்க, அவர் பேரெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், அந்த வழியெல்லாம் எங்களுக்கு அப்படின்ற முட்டாள்தனத்தில் கொண்டு விட்டுரும். அது சாமி என்ன சொல்கிறார், ஒரு மார்க்கம் ஒரு குரு ஒரு மந்திரம் என்று நிலைப்பட வேண்டாம். இது முதல் வாக்கியம். ரெண்டாவது வாக்கியம், ஆங்காங்குள்ள ஜீவன் முக்தர்களை தரிசித்து அவர்கள் சேவையில் ஈடுபட வேண்டும்ங்கிறார். இது முரண்பாடாக இருக்கேன்னா இல்லை, உன் குருநாதர்கிட்ட உனக்கு ஈடுபாடு உண்மையாக இருந்தால் எங்கே போனாலும் உன் குருநாதர் தான் உனக்கு தெரிய வரங்க.
நீ ஏன் அவரை வந்து இந்த வடிவத்துக்குள்ளே அடக்க பார்க்குற? இப்படி இருந்தால் தான் குருநாதரா, வேறு வடிவத்தில் அவர் இருக்க மாட்டாரா? அப்போ கடவுளுக்கு நீ ஒரு டெஃபினேஷன் கொடுக்க பார்க்குறியே, அது முடியாது இல்லையா? இப்போ வெளியில் எங்கும் இருக்கிறது வெட்ட வெளி ஆகாசம், என் கைக்குள்ளேயும் அந்த வெளி இருக்கு. என்ன என்ன ஸ்பேஸ் இருந்தாலும் அது வெட்ட வெளி தானே. என் கைக்குள்ளே இருக்கிறது தான் ஆகாசம், வெளியில் ஆகாசம் இல்லைன்னா நான் முட்டாள் இல்லையா? என் வீட்டிலேருந்து தெரிகிறது தான் சூரியன், பக்கத்து வீட்டில் போனால் அது தெரியாதுன்னா நான் முட்டாள் இல்லையா? அந்த முட்டாள்தனம் இல்லாதபடிக்கு என் குரு மூலமாக எல்லா குருவையும் வணங்குறேன், என் குரு மூலமாக எல்லா சாமியும் வணங்குறேன். எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே என் குருவை பார்க்குறேன், எந்த மடத்துக்கு போனாலும் என் குருவை பார்க்குறேன். ஞானானந்தான்னு சொன்னாலும் யோகிராம் சூரத்குமார்னு சொன்னாலும் ஜெய ஜெயசங்கரான்னு சொன்னாலும் ஒரு குரு தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது நமக்கு விஷாலமான பார்வை கிடைக்கும் இல்லையா? அப்படி கதையில் சொல்வேன், தேவ பேதம் கூடாது, கடவுள் பேதம் கூடாது, குரு தேவ பேதம் கூடாது, என்ன ஜீவ பேதம் கூடாது. அவரவர்கள் காரியத்தை அவங்க அவங்க பண்ணுறதுக்காக வர்ணாசிரம தர்மங்கள் விதிக்கப்பட்டிருக்கே தவிர வேறுபாடு பார்க்கறதுக்காக இல்லை. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது ஒரே பரம்பொருள் தான். ஆதிசங்கரர் சொல்றார், உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஆத்மஸ்வரூபம்னு தெரிந்து கொண்டால் எந்த குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் அவன் எனக்கு குருங்கிறார் இல்லையா? பட் இந்த காரியம் இப்படி தான் பண்ணணும், அந்த காரியம் இப்படி தான் பண்ணணும். இப்போ எலக்ட்ரிக்கல் ரூமுக்குள்ளே வெறும் எல்லாரும் போகக்கூடாது. ஆமாம் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? போனால் கஷ்டப்படுவேன், அதனால போகக்கூடாது இல்லையா? இப்போ வேத மந்திரங்கள் எல்லாரும் சொல்லலாமா? எல்லாருக்காகவும் தான் சொல்கிறவங்க சொல்கிறாங்க. அதுக்குன்னு தன் வாழ்க்கையே தியாகம் பண்ணி வெளி உலக தொடர்பு இல்லாமல் இருந்து சின்ன வயசுலேருந்து அதுக்குன்னு படித்து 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 அப்படி சொல்கிறவங்க சொன்னால் தான் அது பலிக்கும். புக்கு படித்து யார் வேணால் சொல்லலாம், அது பலிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அந்த அவங்க யாருக்காக ஜபிக்கிறாங்க? உலகம் பூரா நல்லா இருக்கணும். வேத மந்திரத்தில் எதுலேயுமே ஒரு குறிப்பிட்ட குலந்தவர் பாக்கி யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு மந்திரம் கூட கிடையாது இல்லையா? எங்கே சந்தியாவதனம் பண்ணுறாங்களோ, ஹோமம் பண்ணுறாங்களோ, பூஜை பண்ணுறாங்களோ அத்தனை பேரும் நல்லா இருக்கணும், ஒரு ஜீவன் கூட கஷ்டப்படக்கூடாது. இப்படி தான் வேதத்தில் மந்திரம் இருக்குது. இது வேறு கலாச்சாரத்தை சேர்ந்தவர்கள் அந்நியர்கள்லாம் நம்ம நாட்டில் படையெடுத்து மக்களுக்குள்ள பிரிவினையை குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க. வாஸ்தவத்தை அந்த குழப்பங்கிறது இல்லை. நம்மளே இப்போ தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, நம்ம சனாதன ஹிந்து தர்மம்ங்கிறது உலகத்தில் இருக்கிற அவ்வளவு மக்களையும் வாழ வைக்கிறதுக்காக இருக்குது, அவ்வளோ பேருக்கு நன்மையை சொல்கிறதுக்காக இருக்குது. நாஸ்திகர்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவளும் நல்ல புத்தியோடு நல்லா இருக்கட்டும், யாரையும் அழிஞ்சு போங்கிற விஷயமே இங்கே கிடையவே கிடையாது. அந்த மாதிரி அன்புமயமான ஒரு தர்மத்தில் அந்த அன்பை நேரடியாக நமக்கு காட்டுறதுக்காக கடவுள் தான் மகான்கள் ரூபமாக வரார். அதை உணர்ந்து அந்த மகான் மூலமாக, அந்த குரு மூலமாக அந்த உயர்ந்த இடத்த பிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கடலில் கலந்த நதி போல் ஆகிடும். அவ்வளோதான். மனுஷ வாழ்க்கையோட எய்ம் என்ன, லட்சியம் என்ன? விவேகானந்த சுவாமி சொல்கிறார், to realise the divinity within our selves. நமக்குள் இருக்கிற தெய்வீகத்தை நாம் உணர வேண்டும். ஞானானந்த சாமி ஒருத்தர் கேட்டார், நமக்குள்ளேயே சாமி இருக்குன்னா அப்போ எதுக்கு சாமி கோவிலுக்கு போகணுன்னு கேட்டார். சாமி சிரிச்சின்ன சொன்னார், உன் முகம் உங்ககிட்ட தானேப்பா இருக்குது, எதுக்கு நெத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு கண்ணாடி பார்க்குறேன்னு. நம்ம உடம்பு நம்மகிட்ட தான் இருக்குது, எனக்கு ஏன் வயிற்று வலிக்குது, நான் டாக்டர்கிட்ட தான் போய் கேட்கணும், எனக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி நமக்குள்ளே இருக்கிற தெய்வீகத்தை நமக்கு காட்டுறதுக்கு வெளியில் ஒருத்தர் வேணும், அவர் தான் குரு இல்லையா? அதனால் அப்படி இந்த குரு வழிபாடு பண்ணி மிக சிறந்த நிலைக்கு போன எத்தனையோ மகான்கள் உண்டு. அது மாதிரி ஒரு மகான் தான் நம்ம குருநாதர் ஞானானந்த சுவாமியும் யோகி ராம்சுரத்குமார் சுவாமி. அந்த மாதிரி எல்லா மகான்களும் குரு வழிபாடு பண்ணி தான் சிறப்பான நிலையை அடைஞ்சு நமக்கு அந்த வழியை காட்டுறார். அதனால் இன்றைக்கி யோகி ராம்சுரத்குமார் சுவாமி நம்ம பாதுகா மண்டபத்துக்கு விஜயம் பண்ணியிருக்கார். அவரே வந்திருக்கார், அர்ச்சாவதார ரூபமாக வந்து அவரே தான் வந்திருக்கார். அவரை வழிபடுற ஒரு பாக்கியம், அவர் நாமத்தை சொல்கிற ஒரு பாக்கியம், அவரோட அடியார்களான உங்களை பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். இது ஞானானந்த பாதுகா மண்டபம்னு கோவிந்தபுரத்தில் இருக்குது. ஞானானந்த சாமிக்கு சன்னதி கட்டணும். முத முதல்ல சுவாமி யோகிராம் சுரத்குமார் மகாராஜா சன்னதி தெரு வீட்டில் கேட்டேன். Temple for Sadguru Gnanananda construct my father is பிளஸ்ஸிங்னு என்னை தட்டி ஒரு கல்கண்டு கொடுத்தார். இந்த ஊருக்கு நான் முத முதல்ல வந்தபோதும் இடமெல்லாம் இல்லை, வாங்குறதுக்கு கையில் காசும் இல்லை, ஒன்றும் இல்லை. முரளிதர சுவாமிகள் வந்து என்னை நீ கோவிந்தபுரத்தில் போய் தாத்தா கோவில் கட்டுன்னு அனுப்பிச்சுட்டார். பிடிச்சபடி மண் வாங்குறதுக்கு கையில் காசு கிடையாது. நான் ரொம்ப சாதாரணமான எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவன், எனக்கு சாமர்த்தியமும் இல்லை, காசும் இல்லை. அப்போ இப்போ யோகி சன்னதி இங்கே இருக்கே, அவர் வந்து வெட்ட வெளியில் நின்றுட்டு இருந்தார். மேலெல்லாம் ஒன்றும் கட்டலை, அப்படியே ஆகாசத்தை பார்த்து நின்றுட்டு இருந்தார். நானும் என் மனைவியும் ரெண்டு தாமரைப்பூ வாங்கி பாதத்தில் வச்சு எங்களை கோவிந்தபுரத்துக்கு குருஜி அனுப்பிச்சுட்டார், சாமி கோவில் கட்ட சொல்லி. எங்கள்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நீங்கள் தான் அதை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணோம். அங்கே நேராக கேட்டது சன்னதி தெருவில், இங்கே வந்து அவருடைய திருவடிவத்துக்கிட்ட கேட்டது. அவரோட அருளால் அவர் பார்த்துட்டு இருக்காப்புலேயே நேர எதிர்த்த தெருவிலேயே இந்த இடம் வந்து குருநாதருடைய பரம பக்தர்கள் மூலமாக, முரளிதர சுவாமிகள் மூலமாக நமக்கு கடைச்சி விலை கொடுத்து வாங்கலை. அவள் வந்து குருநாதருக்கு காணிக்கையாகவே கொடுத்தா. அதை வச்சு ஊர் ஊராக போய் பஜனையும் உபன்யாசமும் பாதுகா பூஜையும் பண்ணி பக்தர்கள் கொடுத்த ஒரு ஆதரவுனால குருநாதர் கருணையால் இந்த சன்னதி கட்டப்பட்டு தினம் ஒரு நூற்றம்பது எளிய மக்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்படுறது. பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு வேளை வழங்கப்படுறது. நவராத்திரி போது விசேஷ பூஜை, வஸ்திரதானம், ஏழை குழந்தைகள் படிப்புக்கு நம்மளால் முடிஞ்ச சேவையை பண்ணுறது, எல்லாருக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாக்குறது. அதனால் அன்னதானம், வஸ்திரதானம், வித்யாதானம், ஞானதானம், இது நாலும் நடக்கிறது. எல்லாம் குருநாதர் அருள். ஆமாம்.